ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த பிரமுகர், பொருளாதார வல்லுநர் ஆனந்த் சீனிவாசன் அவர்கள். சார் வணக்கம்.
சார் வணக்கம். வணக்கம் ஜீவா, எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து.
ஆமாம் சார், ரொம்ப நாள் ஆச்சு. உங்களை பார்த்தும் ரொம்ப நாள் ஆச்சு. நீங்கள் தொடர்ந்து ரொம்ப பிஸியாக இருக்கிறீங்க. சரி, இருந்தாலும் சார்கிட்ட கேட்டாகணும், மக்கள் விரும்புவாங்க.
ம் சொல்லுங்க.
சார், இப்போ இந்த மூன்று மாநில தேர்தல், குறிப்பாக அந்த ஹிந்தி பெல்ட்டில் மீண்டும் பாரதிய ஜனதா வந்திருக்கு அப்படிங்கிற விஷயம் வந்ததுக்கு பிறகு பல்வேறு விதமான விமர்சனங்கள் வந்தாங்க. காங்கிரஸ் மூத்த தலைவர்களை வந்து மாற்றாமல் இருக்கிறாங்க, இளம் தலைவர்களுக்கு வாய்ப்பு தரல அப்படிங்கிறது. பாஜக பேட்டர்ன்லேயே காங்கிரஸ் தலைவர்கள் இருக்காங்க, ராகுல் காந்தி பேட்டர்னில் இல்லைன்னு பல்வேறு விமர்சனங்கள் தமிழ்நாடு போன்ற மாநிலங்களிலிருந்து வந்தது. இந்த நிலையில் ராகுல் காந்தி சில அதிரடி முடிவுகள் எடுத்திருக்கிறாங்க, கமல்நாத் போன்றவர்களை பொறுப்பில் இருந்து எடுத்திருக்கிறாங்க. இந்த நடவடிக்கையை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்? இது அடுத்த கட்டமாக எப்படி தொடரும்? குறிப்பாக இந்தி பேசும் மாநிலங்களில் காங்கிரசினுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு இந்த மாதிரி என்னென்ன திட்டங்களை வச்சிருக்கிறாங்க? கமல்நாத்தோட நிற்குமா? அடுத்து சச்சின் பைலட் அங்கே நடக்கிற அந்த பிரச்சனையிலையும் அடுத்த கட்டமாக சீனியர்ஸை ஒதுக்குகிற அல்லது நீக்குகிற வேலை நடக்குமா? அடுத்து புது புதிய தலைவர்களை அறிமுகப்படுத்துவாங்களா? இந்த இந்த பேட்டர்ன் எப்படி போகும்னு பார்க்குறீங்க?
நீங்க ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா ரெண்டு மாநிலத்துல சேஞ்சஸ், நீங்க கேட்ட சேஞ்சஸ்க்கு மட்டும் நான் பதில் சொல்றேன். ரெண்டு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு சேஞ்சில் நாலு தலைவர் மாற்றிருக்காங்க. C L P leader and Maharashtra Madhya Pradesh president. அதே மாதிரி சத்தீஸ்கர்லேயும் வந்து ஒரு புது லெஜிஸ்லேட்டிவ் பார்ட்டி லீடர் போட்டிருக்காங்க, சிஎல்பி லீடர் போட்டிருக்காங்க. இது ரெண்டுத்துலையுமே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பழைய லீடர்ஸ் ரெண்டு பேருமும் அவங்களோட சந்ததிகளுக்கும் பெரிய போஸ்ட் கொடுக்கல. இப்போ நீங்கள் கமல்நாத் பார்த்தீங்கன்னா, கமல்நாத் மட்டும் இல்லை, கமல்நாத் பையனும் எம்பியா இருக்கிறாரு. அதே மாதிரி திக்விஜய் சிங் ராஜ்யசபா எம்பியா இருந்தாலும் திக்விஜய் சிங் பையன் ஜெயவர்தன் சிங்கிறவர் எலெக்ஷன் ஜெயிச்சிருக்கிறார். ஸோ இந்த நாலு பேர்லையும் யாரையும் கொடுக்காம பெரிய அரசியல் பின்பலம் இல்லாத ஒருத்தருக்கு, ஜீத்து பட்வாரிங்கிறவருக்கு இந்த போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. இவருக்கு வயசு ஐம்பது. லீடரும் ஒரு யங்ஸ்டரை போட்டிருக்காங்க, ரிலேட்டிவ் யங்ஸ்டர், ஐம்பது வயசுக்குள்ள உள்ள ஆளை போட்டிருக்காங்க. சத்தீஸ்கர்ல ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் லீடர் வந்து ஒரு ட்ரைபல் லீடரு. அவர் ஒரு நாலு மாசத்துக்கு முன்னாடி தான் அவரை பார்ட்டி பிரசிடெண்ட்டாக போட்டாங்க. நாலு மாசத்துல ஆளை மாற்றக்கூடாது, தவறான சிக்னல் அனுப்புங்கிறதுனால அவரை மட்டும் வச்சுக்கிட்டு அங்கே போட்டிருக்கிற சிஎல்பி லீடரும் யங்ஸ்டர் ஒருத்தர் ஐம்பது வயசுக்கு கீழே தான் போட்டிருக்காங்க. ஸோ இந்த நாலுல மூணு போஸ்டிங் வந்து ஐம்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிறவங்களா போட்டிருக்கிறது வந்து என்ன காட்டுதுன்னா, காங்கிரஸ் வந்து ஒரு அடுத்த நிலைக்கு போகுது அப்படிங்கிறது, அடுத்த ஜெனரேஷன் ஆஃப் காங்கிரஸ். நீங்கள் வந்து ரொம்ப கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, எல்லாருமே கிரிட்டிசைஸ் பண்ணாங்க, வெளியாட்கள் எல்லாருமே. That is யங்ஸ்டர்ஸுக்கு சான்ஸ் கொடுக்கலன்னு சொன்னதில் இந்த மூணு பேருமே யங்ஸ்டர்ஸ் தான். ராஜஸ்தானில் இது வரைக்கும் முடிவு எடுக்கலை, முடிவு எடுப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அது வந்து டைமு, அது ஹெட் ஆஃபீஸ் தான் பண்ணணும். இது நீங்கள் ராகுல் காந்தி எடுத்த முடிவுங்கிறீங்க. இது ராகுல் காந்தி வந்து கன்சல்ட் பண்ணியிருப்பாங்க, டெஃபினட்டாக கன்சல்ட் பண்ணாமல் எடுத்திருக்க மாட்டாங்க. இந்த முடிவு எடுத்தது வந்து மல்லிகார்ஜுன் கார்கே. கார்கே தான் பார்ட்டி பிரசிடென்ட்டு, அவர் இண்டிபெண்ட்டாக டிசிஷன் எடுக்கிறவர். Kharge in consultation with senior leadership தான் இந்த டிசிஷன் எடுத்திருக்கிறார். ஸோ இது வந்து நம்மளே ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணக்கூடாது. வந்து கர்கேயை நாங்கள் வந்து சும்மா பொம்மை மாதிரி வச்சிருக்கிறோம்னு கிடையாது. இது கார்கே வந்து டே டு டே ஆஃபீஸ் வராரு, டெய்லி ஏஐசிசி ஆஃபீஸ் வராரு. கார்கே டெஃபினட்டாக இந்த டிசிஷனை எடுக்கிறாரு. அதை தவிர ஒரு ஒர்க்கிங் கமிட்டி மீட்டிங் நடக்க போகுது. அந்த ஒர்க்கிங் கமிட்டியில் இந்த மூணு மாநிலத்தில் தோத்தது ஏன் அப்படிங்கிறத கண்டுபிடிப்பாங்க. மூணு மாநிலத்தில் ரெண்டு மாநிலம் வந்து நாங்கள் ரொம்ப க்ளோஸாக தான் தோத்தோம். தோல்வி தோல்வி தான். ஆனால் ஓட்டு டிஃப்ரென்ஸ் வந்து ரெண்டு பர்சன்ட் தான் டிஃப்ரென்ஸு. பல கட்சியில் பல இடத்துல வந்து ஒரு இருபது முப்பது இடத்துல வந்து நோட்டாங்கிற ஓட்டு எண்ணிக்கை தான் விக்டரிக்கும் தோல்விக்கும் வித்தியாசம். ஸோ இந்த நான் சொல்கிறது சத்தீஸ்கர்லேயும் ராஜஸ்தான்லேயும். ஸோ ஒரு முப்பது இருபது முப்பது சீட்டு வந்து இந்த இருபது ரெண்டா ஆயிரம் ஓட்டு கம்மியாக டிசைட் ஆகிருக்கு. அதனால இந்த ரெண்டு ஸ்டேட்டில் வந்து ரொம்ப க்ளோஸான டிஃபீட்டு தான், தோல்வி தான். பட் ஒரேடியாக அடித்து எங்களை கா காணாமல் போகல நாங்கள். டெஃபினட்டாக it was a very close defeat. மத்திய பிரதேச பொறுத்த வரைக்கும் நாற்பத்த நாற்பது புள்ளி அஞ்சு பர்சன்ட் இருந்த ஓட்டு வந்து காங்கிரஸ் நாற்பது புள்ளி ஒம்பது பர்சன்ட் ஆயிருக்கு. காங்கிரஸுக்கு அரை பர்சன்ட் ஓட்டு ஏறி இருக்கு. ஆனால் காங்கிரஸுக்கு அரை பர்சன்ட் ஓட்டு ஏறின மாதிரி பிஜேபிக்கு நாற்பத்தி அஞ்சுலேருந்து நாற்பத்தி ஒம்பது பர்சன்ட் ஏறி இருக்கு. ஸோ பிஜேபிக்கு ஓட்டு ஜாஸ்தியாக இருக்கு. இது என்ன பார்த்தீங்கன்னா சமாஜ்வாதி பார்ட்டி, பகுஜன் சமாஜ் பார்ட்டி, இது மாதிரி சின்ன சின்ன கட்சியில் இருக்கிற ஓட்டெல்லாம் வந்து பிஜேபி பக்கம் போயிருக்கு. இந்த எலெக்ஷனுக்கு ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி லாட்லி லாட்லி பென்னு ஒரு ப்ரோக்ராம் அனௌன்ஸ் பண்ணார். மாதம் மாதம் லேடிஸ் அக்கௌண்ட்டில் காங்கிரஸ் கர்நாடகாலையும் பண்ணுறத அவர் அங்கே பண்ணார்.
அது இம்மீடியட்டாக பணம் வந்ததுனால அது ஒரு காரணம்னு சொல்கிறாங்க. பட் அது மட்டும் காரணம் இல்லை. எங்களோட இதில் வந்து டிக்கெட் டிஸ்ட்ரிபியூஷனில் மத்திய பிரதேஷில் எஸ்பெஷலியில் ப்ராப்ளம் இருந்ததுன்னு பல பேர் சொல்கிறாங்க. அதனால தான் இந்த லீடர்ஷிப்பை மாற்றிருக்காங்க. முன்னூறு பரபலாக வந்த செய்தி வந்து கமல்நாத் எல்லாரையும் சேர்த்து கூட்டிகிட்டு போல, அவர் தனிச்சு முடிவு எடுத்தார் அப்படிங்கிற ஒரு அக்யூசேஷன் இருக்குது. பட் அதெல்லாம் நாங்கள் வந்து சிடபிள்யூசி மீட்டிங்கில் பார்த்தா தான் தெரியும் என்ன காரணம். அதெல்லாம் நம்ம எடுக்க முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம தோத்துட்டோம். தோ தோல்வியை நம்ம ஏற்றுக்கணும். இந்த மூணு மாநிலத்தில் நாங்கள் தோத்த மாதிரி நாங்கள் வந்து தெலுங்கானாலையும் ஜெயிச்சிருக்கோம். தெலுங்கானாவில் ஜெயிச்சது எங்களுக்கு ஒரு பெரிய புத்துணர்ச்சி தான். ஏன்னா பதினேழு பர்சன்ட் ஓட்டுல நாங்கள் பின்னணியில் இருந்தோம். பிஆர்எஸ்ங்கிறது நாற்பத்தி ஏழு ஓட்டும், காங்கிரஸுக்கு வெறும் இருபத்தி ஒம்பது பர்சன்ட் ஓட்டும் தான் இருந்தது. அது மட்டும் இல்லை, ஹைதராபாத் முனிசிபல் கார்பரேஷன் நடந்த எலெக்ஷனில் காங்கிரஸுக்கு ஒரு வார்டு தான் ஜெயிச்சது. பிஜேபியும் பிஆர்எஸும் ஆல் இண்டியா ஐ ஏஐஎம்எம் தான் மேக்சிமம் சீட்டு எடுத்திருந்தாங்க. ஸோ எல்லாரும் என்ன எதிர்பார்த்தாங்கன்னா, காங்கிரஸ் அங்கே கொஞ்சம் கொஞ்சமாக மடிஞ்சு போயிடும் அப்படிங்கிறது தான் முக்காவாசியோட எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் ஒரு யங் லீடர், ஐம்பத்தி ஆறு வயசு இருக்கிற ரிலேட்டிவ்லி அரசியலில் யங்கு, அது மாதிரி ஒரு லீடரை போட்டு நாங்கள் வந்து ரேவந்த் ரெட்டிங்கிறவரை போட்டு அறுபத்தி ஆறு இடத்துல நாங்கள் ஜெயிச்சு நாங்கள் ஆட்சி அமைச்சிருக்கோம். இது வந்து வரலாறுல முதல் வாட்டி நூற்றி முப்பத்தெட்டு வருஷம், இந்த வாரத்தோட எங்கள் கட்சிக்கு நூற்றி முப்பத்தெட்டு வருஷம் வரலாறுல காணாத அளவு முதல் வாட்டி ஒரு ரீஜனல் மாநில சக்தி மாநில கட்சியை காங்கிரஸ் வீழ்த்தி இருக்குது. நார்மலாக ஒரு மாநில ரீஜனல் பார்ட்டி ஸ்ட்ராங்காக எமர்ஜ் ஆச்சுன்னா காங்கிரஸ் அங்கேருந்து மடிஞ்சு போயிடும். நார்மலாக காங்கிரஸ்லேருந்து பிரிஞ்சு போன மாநில கட்சியாக இருந்த தமிழ்நா இதில் திரிணாமுல் காங்கிரஸ் இருந்தாலும் சரி, என்சிபியாக இருந்தாலும் சரி, என்சிபியோட சேர்ந்து சரத்பவார் சரத்பவார்ட்ட நாங்கள் தோக்கல, சரத்பவாரோட சேர்ந்து தான் ஆட்சி.
சரத்பவார் சரத்பவார் ஆமா ஆமா.
பட் இது மா மாநில கட்சியே காங்கிரஸ் தோக்கடிச்சதா வரலாறு கிடையாது. That is once தோத்துருச்சுன்னா திரும்பி வரலாறு கிடையாது. ஸோ திரும்பி இந்த வாட்டி வந்து ஒரு அசுர மெஜாரிட்டியில காங்கிரஸ் ஜெயிச்சிருக்குங்கிறதுக்கு ஒரு புத்துணர்ச்சி. ஒரு தேசிய கட்சியாலையும் ஒரு டூ டேர்ம்ஸ் கண்டினியூஸாக ஜெயிச்ச ஒரு ரீஜனல் பார்ட்டி, அதாவது அவரை ஒரு கே சி சந்திரசேகர் ராவை இனிமே யாருமே ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு இருந்த ஒரு பார்ட்டியை தோக்கடிச்சது பெரிய விஷயம். ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி நான் ஹைதராபாத் போயிருந்தேன், என் பர்சனல் வேலையாக போயிருந்தேன். அப்போ கேட்டேன்னா ஹைதராபாத்தில் காங்கிரஸ் எங்கேயுமே ஜெயிக்காதுன்னு தான் எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க.
ஹைதராபாத் சிட்டியில் நாங்கள் நல்லா பண்ணலைங்கிறது தான் உண்மை. பட் ஹைதராபாத் சிட்டியை விட்டுட்டு மற்ற இடத்துலலாம் நல்லா பண்ணி ஒரு நல்ல மெஜாரிட்டியில் இந்த ஆட்சியை அமைச்சிருக்கோம்.
இப்போ இந்த விஷயத்தை வந்து ஒரு பொலிட்டிக்கல் அப்சர்வர் சில பேர் சொல்கிற கருத்து, இந்த மூன்று ஹிந்தி பெல்ட்லேயும் பாஜக, அதாவது மோடி போன்றவர்கள் எடுத்த முடிவு என்னன்னா, சீனியர் தலைவர்கள் யாருக்குமே அவங்க வந்து முக்கியத்துவம் தரலை. அதாவது பாஜகனா மோடி தான் அப்படிங்கிற அந்த கான்செப்டில் ரமன் சிங், வசுந்தரா ராஜு, இவர் க இங்கே பா பாரதிய ஜனதாவில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் சிவராஜ் சௌகான், அவங்க எல்லாரையும் ஒரு தூக்கி அடிச்சிட்டதுனால ஒரு பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு முதன்முறை சட்டமன்ற உறுப்பினரானவங்க, கட்சிக்கு வந்து ரொம்ப குறுகிய காலம் இருந்தவங்க எல்லோருக்கும் முதலமைச்சர் பதவி அப்படிங்கிற அந்த கான்செப்ட் கொடுத்துருக்குறாங்க. ஸோ பாஜக பாணியை பார்த்துட்டு காங்கிரஸும் நம்ம சீனியர் லீடர்ஸை ரொம்ப நாள் தக்க வைக்கிறோம், புதிய ரத்தம் பாய்ச்சணுங்கிற அந்த கோணத்துக்கு வந்திருக்குங்கிற மாதிரியான ஒரு பார்வை வைக்கிறாங்க. அந்த பேட்டர்னா இல்லை இந்த பேட்டர்ன் வேறையா?
இந்த பேட்டர்ன் கம்ப்ளீட்லி வேற, எங்களது கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட். எலெக்ஷன் தோத்ததுக்கு காரணம் கேட்டு தான் பண்ணியிருக்கிறோம். மோடி வந்து பண்றது வந்து தான் தனி ஆட்சியை தான் பிடிக்கணுங்கிறதுக்காக பண்றாரு. அந்த கட்சியில அவர் சர்வாதிகாரி ஆகணுங்கிறது தான் அவரோட ஐடியா. அவர் பண்றதை பார்த்தா, ஏன்னா மூணு வாட்டி சிஎம்மா இருந்து திரும்பி அவர் ஜெயிச்சு வந்தவரை, ஜாஸ்தி மெஜாரிட்டியில ஜெயிச்சு வந்தவரை நீங்க சிஎம் பதவியில இறக்கிறதுக்கு அர்த்தமே கிடையாது. அவரோட என்னோட ஆதிக்கம் ஜாஸ்தின்னு நீங்க காட்டுறதுக்காக பண்ணது அது. ஒரு நீங்க வரலாறு படிச்சிருந்தீங்கன்னா, ஒரு முந்நூறு வருஷம் வரலாறு டெமோக்ரஸியை படிச்சிருந்தீங்கன்னா, இது மாதிரி ஆதிக்கம் காட்டினது எல்லாமே வந்து பின்னாடி அந்த கட்சிக்கு நல்லா இருந்தது கிடையாது, உலகத்துல எங்க இருந்தாலும் சரி. ஏன்னா அடிபட்டு அவங்க அவமானம் தான் படுத்தியிருக்கோம். நம்ம கிளியரா முன்னாடி சொல்லலை, எலெக்ஷன் ஜெயிச்சப்புறம் தான் நீங்க சொல்லியிருக்கீங்க. பேசிக்லி அந்த மூணு பேரை அவமானம் தான் படுத்தியிருக்கீங்க. ஒரு இடத்துல நான் பேர் சொல்ல விரும்பலை, நீங்க ஸ்வேரிங் இன் செரிமனி பார்த்தீங்கன்னா ஒரு வெளில போற ஒரு சீஃப் மினிஸ்டருக்கு கை கூட குலுக்கல அவரு. சீனியர்ஸ் அவமானப்படுத்துறதா தான் நான் பார்க்குறேனே தவிர ஒரு நீங்க வந்து கட்சியை மாத்துற மாதிரி கிடையாது. நான் தான் கட்சி, நான் என்ன வேணா பண்ணுவேன். எம்ஜிஆர் ஒரு இடத்துல சொல்லுவார், நான் ஒண்ணு மற்றவங்கன்னா சைஃபர்னு.
அடுத்து அதை திருநாவுக்கரசே ஒரு முறை பெருமையாக சொன்னாருன்னு சொல்லுவாங்க. எங்கள் எங்கள் இதில் எம்ஜிஆர் தான் ஒன்று, நாங்கள் எல்லாரும் பூஜ்ஜியம்னு எம்ஜிஆர் அமைச்சரவையில் இருந்தவங்களே பெருமையாக சொன்னதாக சொல்லுவாங்க. அது
இல்ல, இன்னைக்கு அஇஅதிமுகவோட நிலைமையை பாருங்க. இன்னைக்கு அஇஅதிமுகவுக்கு தலைவரே இல்லாத ஒரு ஒரு லெவல்ல வந்துருச்சு. ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து சவுத்துல ஒருத்தர் பன்னீர்செல்வம்னு தனியா போயிட்டாரு. டிடிவி தினகரன் கேட்டா நான் தான் தலைவருங்கிறாரு. இருக்கிறதுலே வலுவா இருக்கிற எடப்பாடி நான் தான் தலைவருங்கிறாரு. ஸோ ஒரு கட்சியை கூட சேர்ந்து வைக்க முடியல. இப்போ பன்னீர்செல்வம் வெளில போலையே தவிர எலெக்ஷன் வந்தப்போ தான் தெரியும் அவர் தனியா போவாரா மாட்டாரான்னு. இது அம்மையார் இறந்து ஒரு பத்து வருஷத்துக்குள்ள இது நடந்துருச்சு. அதனால இது மாதிரி நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்சி ஒரு தலைவரை நம்பி இருந்து இருந்ததுன்னா இருந்தா அது வருங்காலத்துல கட்சிக்கு நல்லது இல்லை.
நீங்க சொல்ற அந்த பொலிட்டிக்கல் பேட்டர்ன்
இது ஆரோக்கியமான ஆரோக்கியமான ஜனநாயகம் இல்லை. இதை வந்து இருபத்தி ஆறா இருபத்தி ஆறு நவம்பர் நைன்டீன் ஃபார்ட்டி நைன்ல கான்ஸ்டியூஷனை நம்ம ஃபைனலாக அடாப்ட் பண்ணோம்.
சொல்ற அந்த பேட்டர்ன் புரிஞ்சுக்கணும்.
அண்ணன் அம்பேத்கர் பார்லிமெண்ட்ல பேசுறாரு. அந்த ஸ்பீச்சை நீங்க எடுத்து கேட்டீங்கன்னா அவர் காந்திக்கே தான் சொன்னாரு, கஷ்டப்பட்டு நம்ம சுதந்திரத்தை வாங்கிட்டோம் போராடி, ஆனா வருங்காலம் வந்து இந்த கஷ்டப்பட்டு வாங்கின சுதந்திரத்தை கொண்டு போய் ஒரு ஆளுக்கு ஆள்ல போட்டுதுன்னா இந்த நாட்டை யாரும் காப்பாற்ற முடியாதுன்னாரு. அவர் சொன்னது காந்திக்கு உட்பட்டு. அப்ப காந்தி உயிரோட இருந்தார். இந்த காந்தி அப்பதான் இறந்திருந்தார். சாரி, நாற்பத்தெட்டுல காந்தி இறந்திருந்தார்.
Forty forty eight forty eight Gandhi.
நாற்பத்தி ஒன்பது Gandhi இறந்து எட்டுல காந்தி இறந்துட்டாரு. இது ஃபார்ட்டி நைன்ல சொல்றாரு, இன்னொரு காந்தியை நீங்க கொண்டு வராதீங்கிற மாதிரி சொல்றாரு. Twenty six November nineteen forty nine constituent அசம்பிளியோட last day அன்னைக்கு பாஸ் பண்றச்ச அவர் பேசுறாரு. இது மாதிரி முந்நூறு ஆள் காலில் வந்து எல்லா பவரையும் கொண்டு போய் வைக்காதீங்க. ஆனா நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம்னா எல்லா ரீஜனல் பார்ட்டியும் இப்படிதான் பண்ணிட்டு, மம்தா பானர்ஜிலேருந்து நீங்க ஜம்மு அண்ட் காஷ்மீர் ஓமர் அப்துல்லா வரைக்கும், அப்துல்லா குடும்பமா இருக்கட்டும் இல்லை அகிலேஷ் யாதவா இருக்கட்டும், ஒரு குடும்பத்துக்கிட்ட கொண்டு போய் கொடுத்தாங்க. அதை வந்து ஒரு ரிஃபைன் ஆகி இப்போ எம்ஜிஆர் மாதிரி ஒரு லீடர் அப்படின்னு கொண்டு போய் கொடுத்துட்டாங்க. அந்த லீடருக்கு அப்புறம் அந்த கட்சி என்ன ஆகுங்கிறத பத்தி நம்ம கவலைப்படணும். நாங்க வந்து பிரதமர் வேணா காங்கிரஸ் முக்து பாரத்ன்னு சொல்லலாம். காங்கிரஸ்காரங்க என்னைக்குமே பிஜேபி முக்து பாரத்ன்னு சொன்னது கிடையாது. ஒரு ஆளும் கட்சி வேணும்னா ஒரு ஆப்போசிஷன் கட்சியும் இருந்தாலும் ஒரு ஜனநாயகத்துல எதிர்கட்சிக்கு ஒரு வேலை இருக்கு. அந்த எதிர்கட்சி வேலையை ஒரு ஆரோக்கியமான கட்சி தான் செய்ய முடியும். இன்னைக்கு காங்கிரஸ் ரோல் பிளே பண்றது ஒரு எதிர்கட்சியா தான், எதிர் ஆப்போசிஷன் பார்ட்டியா தான் நாங்கள் ரோல் பிளே பண்ணிட்டு இருக்கோம். எங்க ரோலை நாங்கள் கரெக்டாக தான் பிளே பண்ணிட்டு இருக்கோம். ஒரு ஜனநாயகத்துல வெற்றி தோல்விங்கிறது ரொம்ப சகஜம். நீங்க யூகே பாலிடிக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ப பதினஞ்சு வருஷம் இப்போ இருபது வருஷம்லாம் பார்ட்டி அவுட் ஆஃப் பவர் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்ட்டி திரும்பி வந்திருக்கு. ஏன்னா லீடர்ஷிப் மாறும்.
ஒரு ஆரோக்கியமான அரசியல்ல லீடர்ஷிப் மாறும். காங்கிரஸ்லயும் எலெக்ஷன் நடந்தது. அந்த எலெக்ஷன்ல நானும் ஓட்டு போட்டேன். என்னை யாரையும் கூப்பிட்டு சசி தரூருக்கு ஓட்டு போடு, மல்லிகார்ஜுன் கார்கேக்கு ஓட்டு போடுன்னு சொல்லலை. நானே தான் போய் ஓட்டு போட்டேன் சத்தியமூர்த்தி பவன்ல. நான் யாருக்கு ஓட்டு போட்டேங்கிறது முக்கியம் இல்லை. பட் நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு இந்தியாவும் வந்து ஒரு டெமோக்ரஸியில் அந்த லெவலுக்கு போகணும். அது தேசிய கட்சியிலேருந்து ஆரம்பிக்கணும். காங்கிரஸா சரி, பிஜேபியா இருக்கட்டும், இல்லை கம்யூனிஸ்ட் பார்ட்டியா இருக்கட்டும். ஒரு ஆரோக்கியமான கட்சியில வந்து ஒரு ஆளோட ஆதிக்கம் கட்சி ஃபுல்லாக இருக்க முடியாது. அது கட்சிக்கு வருங்காலத்தில் நல்லதில்லை. ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றது உங்களுக்கு புரியும்.
இந்த தேர்தல் முடிவுகள் வந்ததுக்கப்புறம் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஒரு அப்ரிவேஷன் இந்த இந்த தேர்தல் முடிவுகள் குறித்து ஒரு போட்டிருந்தாங்க. அதில் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ராகுல் காந்தி, அதாவது காங்கிரஸ் மற்றும் பாஜகன்னு பார்க்கும்போது காங்கிரஸுக்கு பாரம்பரியமாக கிடைத்துட்டு வந்த அப்பர் கேஸ்ட் ஓட்டு, அதாவது பிராமின்ஸு, சர்மா அந்த மாதிரியான மா நபர்களுடைய வாக்குகள் பெரிய அளவில் சரிந்திருக்கு. பிரா பிராமின்ஸ் கேண்டிடேட்டு அப்பர் கேஸ்ட்டை வந்து காங்கிரஸில் நிப்பாட்டினா தோத்துறாங்க. ஆனால் பிஜேபியில் பிராமின்ஸ் மட்டும் அப்பர் கேஸ்ட் ஓட்டு அதிகரிச்சிருக்கு. அதே சமயம் பேக்வர்டு கிளாஸ் ஓட்டும் காங்கிரஸுக்கு பெருசாக கிடைக்கல. ஷெட்யூல் கேஸ்ட், ட்ரைபிள்ஸ், முஸ்லீம் ஓட்டு மட்டும்தான் காங்கிரஸுக்கு கிடைக்குது. பிராமின்ஸ் ஓட்டு, அப்பர் கேஸ்ட் ஓட்டுலாம் பிஜேபிக்கு தான் கிடைக்குதுங்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட், அப்போ தெலுங்கானா நாங்கள் எப்படி ஜெயித்தோம்? ஒன்று சொல்லுவாங்க, success has many fathers, failure has நன்னு. ஒரு மனிதன் வெற்றி பெற்றானா பல பேர் வந்து நான் தான் நான் தான் கிளைம் பண்ணுறதுக்கு வருவாங்க. தோல்வியில யாரும் வரமாட்டாங்க. சார், எங்களுக்கும் பிஜேபிக்கும் ரெண்டே ரெண்டு பர்சன்ட் தான் வித்தியாசம். அந்த ரெண்டு பர்சன்ட் வித்தியாசம் மட்டும் இதில் ராஜஸ்தான்லேயும் சத்தீஸ்கர்லேயும் ரெண்டு பர்சன்ட் தான் வித்தியாசம். அப்போ வெறும் ஆதிவாசிஸு, எஸ்சி அண்ட் முஸ்லிம்ஸ் மட்டும்தான் எங்களுக்கு ஓட்டு போட்டிருந்தா நாங்கள் ரெண்டு பர்சன்ட்ல தோற்று வைப்போமா? ராஜஸ்தானில் வந்து ட்ரைபல்ஸ் அண்ட் முஸ்லீம் தலித்து இதுங்கிறது வந்து வெறும் முப்பது பர்சன்ட் ஓட்டு எல்லாருமே எங்களுக்கு போட்டாங்கன்னு வச்சுப்போம். அப்போ மீதி பன்னெண்டு பர்சன்ட் ஓட்டு எங்களுக்கு எங்கேன்னு வந்ததுங்கிற. ஸோ இப்போ இது rear view my rear view mirror driving பாங்க. ஒரு கண்ணாடி பார்த்து நம்ம கார் பின்னாடி என்ன வருதுங்கிறத பார்ப்போம். நம்ம ரிசல்ட் வந்தப்புறமா நீங்கள் அனாலிசிஸ் பண்ணுறீங்க. ரிசல்ட் போது எல்லாரும் என்ன சொன்னாங்க, காங்கிரஸ் மூணு மாநிலத்தில் ஜெயிக்க போகிறதுன்னு தான் எல்லாரும் பேசினாங்க. ஜெயிச்சப்புறம் நம்ம மாற்றி பேசுகிறோம். ஆனால் காங்கிரஸோட குறிக்கோள் என்னங்கிறத நான் சொல்லிடுறேன். காங்கிரஸோட குறிக்கோள் கேஸ்ட் சென்சஸ்ன்னு ராகுல் காந்தி அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அதில் மாற்றுக்கிறதும் கிடையாது.
எந்தெந்த ஜாதியில எந்தெந்த மக்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படிங்கிறத தெளிவாக நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறாரு. அவங்களோட சோசியல் ஸ்டாண்டிங் என்ன, அவங்கள்ட்ட எவ்வளோ நிலம் இருக்கு, யார்கிட்ட எவ்வளோ சொத்து இருக்கு, யார் வந்து இந்த ரிசர்வேஷனை என்ஜாய் பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் நம்ம வந்து ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு எக்ஸ்ரே மாதிரி எடுத்து பார்க்கணும். தமிழ்நாட்டில் வந்து ரிசர்வேஷன் எழுபது பர்சன்ட் வந்துருச்சு. அதனால தமிழ்நாட்டில் ப்ரோக்ரஸை நீங்கள் எவ்வளவோ நேரம் பார்க்கலாம். எழுபது பர்சன்ட் ரிசர்வேஷனால தமிழ்நாட்டுக்கு ஏதாவது நஷ்டம் ஆயிடுச்சுன்னா ஆளு நஷ்டம் ஆயிடுச்சா ஆளு. இன்ஃபேக்ட் நம்மகிட்ட இருக்கிற டாக்டர்ஸ் ஜாஸ்தி, நம்ம இருக்கிற டாக்டர்ஸ் வெளிநாட்டுக்கு போயிருக்காங்க. நம்ம டாக்டர்ஸ் வந்து உலகத்தில் இருக்கிற பெஸ்ட் டாக்டர்ஸாக இருக்காங்க. மைக்ரோசாஃப்டில் மேக்சிமம் வந்து இன்ஜினியர்ஸ் வந்து தெலுங்கு இன்ஜினியர்ஸ்க்கு அப்புறம் தமிழ் இன்ஜினியர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு கூகுளோட ஹெட்டு வந்து ஒரு தமிழர் தான், ஒரு ஆந்திராக்காரர் தான் மைக்ரோசாஃப்டோட ஹெட்டு. இது மாதிரி பல இடத்துல பல பொசிஷனில் சவுத் இந்தியாவிலேருந்து போயிருக்காங்க. சவுத் இந்தியாவில் எப்போவோ ரிசர்வேஷன் வந்துருச்சு, தமிழ்நாட்டில் எழுபது பர்சன்ட் ரிசர்வேஷன் வந்துருச்சு. இதனால இப்போ இன்ஜினியரிங் காலேஜில் யாருக்கும் சீட்டு கிடைக்கல. முன்னெல்லாம் ப்ரைவேட் இன்ஜினியரிங் நாங்கள் படிச்சு நான் படித்த வருஷம்தான் முதல்ல இன்ஜினியரிங் ப்ரைவேட் காலேஜ் வந்தது அடுத்த வருஷம். பட் இப்போ இந்தியாவில் தமிழ்நாட்டில் ப்ரைவேட் இன்ஜினியரிங் காலேஜ் இல்லை, யாருக்கும் சீட்டு கிடைக்கல, அது மாதிரிங்கிற வாய்ப்பே இல்லை. வெரி கிளியர்லி வந்து ரிசர்வேஷனுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஒரு கேஸ்ட் வைஸ் சென்சஸ் பார்க்கணுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. தொண்ணூறு ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க. இந்தியாவை வழி நடத்துகிற மெயின் செக்ரட்டரி வந்து ஜாயிண்ட் செக்ரட்டரி வந்து தொண்ணூறு பேர் இருக்காங்க. அதில் மூணே மூணு பேர் தான் வந்து பேக்வர்ட் கிளாஸ் இருக்காங்க. அந்த மூணு பேரும் இன்சிக்னிஃபிகண்ட் போர்ஷனில் இருக்கிறாங்க. இந்தியாவில் இருக்கிற எண்பத்தி ஏழு, மீதி இருக்கிற எண்பத்தி ஏழுல எண்பது சீட்டுக்கு மேலே ஃபார்வர்டு கம்யூனிட்டி ஐஏஎஸ் ஆஃபீஸர் தான் நடத்திட்டு இருக்கிறான். ஸோ பிரதமர் வேணால் பேக்வர்ட் கிளாஸில் இருக்கலாம், பட் இந்தியாவை டிசிஷன் எடுத்து வழிநடத்த வர எண்பது பர்சன்ட் வந்து அப்பர் கிளாஸ் ஐஏஎஸ் ஆஃபீஸர் தான், North Indians most of them. Rahul Gandhi என்ன சொல்றாருன்னா எல்லாருக்கும் வாய்ப்பு வேணுங்கிறாரு. திரும்பி திரும்பி நாங்கள் சொல்றது எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுங்கன்னு தான் சொல்றோம்.
இல்ல அதைத்தான் இல்ல
இப்போ அவரே வந்து ஒரு அது அதைத்தான் அவர் சொல்றாங்க. சரி, ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் ஒன்று நடந்தது. ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்ல அவர் என்ன சொன்னாரு, இங்க நீங்க எனக்கு முன்னாடி உட்காந்துட்டு இருக்கீங்க, எவ்வளோ பேர் பேக்வர்ட் கிளாஸ்ன்னு கேட்டாங்க. யாராவது ஒருத்தனை கை தூக்கினானா டெல்லியில? இதே தமிழ்நாட்டில் நான் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கூப்பிட்டு அதே கேள்வியை கேட்டேன்னா நூறுல எண்பது பேர் பேக்வர்ட் கிளாஸுக்கு கை தூக்கியிருப்பான்.
பெரிய தமிழ் ஜேர்னலிஸ்ட் எல்லாருமே முக்கால்வாசி பேர் ஃபார்வர்ட் கிளாஸ் கிடையாது.
ஆமாம், பேக்வேர்டு, ஷெட்யூல் காஸ்ட்டு, முஸ்லீம்ஸ் எல்லாம் கலந்து வந்துட்டாங்க தமிழ்நாட்டை பொறுத்தவரையும்.
பிராமின்ஸும் இருக்காங்க, பிராமின்ஸ் இல்லைன்னு நான் சொல்லலை. பட் ஆனால் முஸ்லிம்ஸும் வந்திருக்காங்க, பேக்வர்ட் கிளாஸும் வந்திருக்காங்க, ஷெட்யூல் கேஸ்ட்டும் வந்திருக்காங்க. எல்லாருமே ஒரு ஒரு புக்கே மாதிரி ஒரு வண்ணம் வண்ணம் எல்லாமே சேர்ந்து இருக்கு. இன்னைக்கு ஹிந்தியில குல்தஸ்தாம்போம், ஒரு புக்கே மாதிரி இருக்கும், எல்லாருமே இருக்கும். ஜாதிங்கிறது கேரளா, தமிழ்நாட்டு, ஆந்திரால இர்ரெலவெண்ட் ஆயிட்டு இருக்கு.
ம்.
மற்ற இந்தியாலையும் அது இர்ரெலவெண்ட் ஆகணுங்கிறது தான் ராகுல் காந்தியோட கனவு.
ஆ இல்லை, அதைத்தான் எல்லாரும் சொல்கிறாங்க. நார்த் இந்தியாவில் ராகுல் காந்தியினுடைய இந்த ஃபார்வர்டு தாட், இந்த மாடர்ன் தாட், இவ்வளோ முற்போக்காக சிந்திக்கிறாரு, சாதி உணர்வுக்கு எதிராக, அப்பர் காஸ்ட் டாமினேஷனுக்கு எதிராக, பிசி ரிசர்வேஷன் வேணும், ஷெட்யூல் காஸ்ட் ரெப்ரசன்டேட்டிவ் வேணும், பெண்கள் ரெப்ரசன்டேட்டிவ் வேணும்னு யோசிக்கிறாரு. இந்த பேட்டர்ன் வட இந்தியாவில் எடுபட மாட்டேங்குது. பிஜேபியினுடைய மேல்சாவனிசம், அவங்களுடைய கம்யூனல், அவங்களுடைய கேஸ்டிசம், இதெல்லாம் அங்கே எடுபடுது. இப்போ அதனால தான் காங்கிரஸ் அங்கே வந்து தமிழ்நாட்டில் எடுபடுது, வட ஹிந்தி பெல்ட்டில் தோக்குதுங்கிற ஒரு பார்வை வைக்கிறாங்க. இப்போ அன்னொன்று காங்கிரஸ் லீடர்ஸும் அங்கே கா ராகுல் காந்தி மாதிரி இல்லையே, அங்கே வந்து அவங்க ஒரு கேஸ்டிஸ்டாக இருக்கிறாங்க, ஒரு அப்பர் காஸ்ட் கான்சியஸோடு இருக்கிறாங்க, ஒரு சாஃப்ட் இந்துத்துவாவாக இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் சேர்ந்து தான் காங்கிரஸை நார்த்தில் டிஃபீட் பண்ணுது. ராகுல் காந்தி தமிழ்நாட்டோட தான் ரொம்ப ரிலேட் ஆகுறாரு, சவுத்தோட தான் ரிலேட் ஆகுறாரு. காங்கிரஸ் லீடர்ஸே அதுலேருந்து கொஞ்சம் வேற மாதிரி இருக்கு.
சார், அதெல்லாம் வந்து ஒரு மூமெண்ட் ஆரம்பிச்சார்னா திமுகங்கிறது ஆளு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுலயோ ஏதோ வந்து ராபின்சன் பார்க்ல ஆறு பேர் ஆரம்பிச்ச கட்சி தான் திமுக. இருபது வருஷம் கழிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ராகுல் காந்தி கேஸ்ட் சென்சஸ் வேணுங்கிறத சீரியஸா பேச ஆரம்பிச்சது போன வருஷம் பாரத் ஜோடோல பார்த்தா அவர் அனுபவத்துலன்னு சொல்றாரு. ரிசல்ட் வரணும்னு நம்ம ஏன் எதிர்பார்க்கணும்? ரிசல்ட் வருங்கிறது நினைக்கிறது நம்மளோட பேராசத்தனம். இருக்கிறவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க.
இல்லை ராகுல் இல்லை இல்லை ராகுல் காந்தி வெளிப்படையாக இப்போ அவர் ஒரு அப்பர் காஸ்டாகவே இருந்தாலும் அவர் தன்னை அப்பர் காஸ்ட்டாக நினைக்கிறது இல்லை, பிசி ரிசர்வேஷனுக்காக தானே பேசுகிறாரு, பிசி ரெப்ரசன்டேட்டிவ் வேணுங்கிறாரு. இந்த கான்சியஸ், இந்த சோசியல் ஜஸ்டிஸ் கான்சியஸ் வந்து காங்கிரஸில் உள்ள எல்லா அப்பர் காஸ்ட் லீடர்ஸ்க்கும் இருக்கா அப்படிங்கிற கேள்வி தான் இங்கே வருது இங்கே வருது. இப்போ ராகுல் காந்தி நினைக்கிற மாதிரி பிசிஎஸ்சி முன்னேறணுங்கிற கான்சியஸோட காங்
சார், அப்படி இல்லைன்னா நீங்க கட்சியில இருக்க முடியாது
ஆ அதான் அதான்
சார். இப்ப காங்கிரஸ் ஒர்க்கிங் கமிட்டிலேயே ஐம்பது பர்சன்ட் நீங்க சொல்ற B C, S C, S T plus women,
ஆமா.
அதுதான் வரப்போகுது. அந்த வரப்போகுது, வந்துரும் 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 வந்துரும். ஸோ ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து நீங்க ஒரு வருஷத்துல இந்த ரிசல்ட்டை எக்ஸ்பெக்ட் பண்றதுங்கிறது ரொம்ப கஷ்டம். யாருமே வந்து இப்ப என்கிட்ட ஆல்ரெடி பவர் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த பவரை நான் விட்டு கொடுக்க மாட்டேன்.
சொசைட்டி எனக்கு ஒரு ஆதிக்கத்தை எனக்கு கொடுத்துட்டாங்கன்னு வைங்க, நான் கேட்டை திறந்து ஜீவா நீயும் உள்ளவான்னு சொல்ல மாட்டேன். ஜீவாவை நான் காம்படிஷனா பார்த்து கேட்டை பூட்டிட்டு ஜீவா நீ உள்ள வராத, நீ அங்கேயே இருந்தா சொல்லுவேன். ஸோ அந்த ஊட்ட பூட்டை உடச்சிட்டு தான் ஜீவா உள்ள வரணும். அதே மாதிரி தமிழ்நாட்டை நீங்க பேசுறீங்க, இருங்க நான் சொல்லி முடிக்கிறேன்.
அதான்.
தமிழ்நாட்டை நீங்க பேசுறீங்க, முதல்ல கோவிலை திறந்து உள்ள விட்டது வைத்தியநாத ஐயர்னு ஒருத்தர். மதுரை கோவில்ல எல்லாரையும் உள்ள கூட்டிட்டு போனவர் வைத்தியநாத ஐயர்னு. ஸோ வைத்தியநாத ஐயர் மாதிரி காங்கிரஸ்ல பல ஐயர்கள் இருக்காங்க, மைனாரிட்டியில இருக்காங்க, மைனாரிட்டியில. ஏன்னா இத இது தேவை, நாங்க எங்களுக்கு ஆல்ரெடி ப்ரிவிலேஜ் இருக்கு. இப்ப நான் பல இடத்துல பேசுறத சொல்றேன், எனக்கு ஓவேரியன் லாட்ரி இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. எனக்கு இது நான் நாலாவது தலைமுறை, ஆங்கிலம் தெரிஞ்சு படிச்ச நான் நாலாவது தலைமுறை நான். அப்ப என்னோட என்னோட அடுத்த சந்ததி வந்து அஞ்சாவது தலைமுறை. நீங்க அஞ்சு தலைமுறைக்கு எனக்கு இருக்கிற அட்வான்டேஜ், நீங்க ஒரே தலைமுறையில ஒரு பிசியோ ஒரு எஸ்சியோ ஒரு முஸ்லிம்கோ வந்துடாது,
ம், ம்.
கூட இருக்கிறவங்க ஒத்துக்க மாட்டாங்க, வாய்ப்பு போயிடுங்கிறது பயம் இருக்க தான் செய்யும்.
ம்.
என்ன சொல்றாரு, எங்களுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்ல கேக்கை பெருசாக்குப்பாங்கிறாரு.
ம். <laughs>
ஒரு கிலோ கேக்குக்கு பதிலா அஞ்சு கிலோ கேக்கா போடுங்கப்பா, எல்லாரும் சாப்பிடுங்கப்பாங்கிறாரு.
ரா- ராகுல் காந்தி வந்து ஒரு அப்பர் காஸ்ட் டாமினேஷன் மட்டும் இருக்கக்கூடாது, ஒரு குறிப்பிட்ட காஸ்டோட ஆதிக்க கூடாது, எல்லோருக்கும் தான் இந்தியா, எல்லாருக்கும் தான் காங்கிரஸ்ங்கிறதுல ராகுல் காந்தி உறுதியா இருக்கார்.
ஆமா, இந்த இந்தியாங்கிறத வந்து இது உள்ள இருக்கிறவன் வந்து நீங்களும் நானும் ஏத்துக்கலாம். ஆல்ரெடி பவர்ல இருக்கிறவன் இதை ஏத்துக்கணும்னு நீங்க எதிர்பார்க்கறது தான் கஷ்டம் ஜீவா.
ம், ம், ம்.
அது டைம் ஆகும், அது இன்னைக்கு நாளைக்கு முடியாது. அது ஒரு லாங் ஸ்ட்ரகிள், அது ஒரு ஐடியாலஜிக்கல் ஸ்ட்ரகிள்.
புரியுது.
நான் வந்து அப்ப வந்து கடவுளுங்கிற பேரை உள்ள கொண்டு வந்து நான் உங்களை பயமுறுத்தலாம், அதெல்லாம் நீங்க உடச்ச மேலுக்கு வரணும். கடவுளுங்கிறது ஒரு பர்சனல் டெசிஷன். ஜீவா கடவுள் நம்பிக்கை இல்லாம இருக்கலாம், ஆனந்த் கடவுள் நம்பிக்கையோட இருக்கலாம், நம்பிக்கை உள்ளவன் ஆனந்த். பட் அது என்னோட பர்சனல் சாய்ஸ். அது அந்த பர்சனல் சாய்ஸை நான் ஜீவா மேல திணிக்க முடியாது. அந்த பர்சனல் சாய்ஸை வச்சு ஜீவாவை மிரட்ட முடியாது. நான் நீ உரிமை கேட்டேன்னா நான் கடவுள் உன் கண்ணை குத்திடும், நான் ஏமாத்த முடியாது உன்னை.
ஆனா இன்னைக்கு நார்த் இந்தியால நடக்கிறது என்னன்னா, நீங்க உங்க உரிமையை கேட்டா அது தெய்வ குத்தம்ங்கிற மாதிரி சொல்ல சொல்லாம சொல்றாங்க. அப்ப மக்களுக்கு அது தெய்வ குத்தம் இல்லை, நம்ம உரிமைன்னு புரியறதுக்கு டைம் ஆகும். அது வரைக்கும் நம்ம பொறுமையா தான் இருந்தாகணும். இப்ப நான் ஜீவா
கண்டிப்பா ரொம்ப நிதானமான ஆழமான
இப்ப நான் வந்து நீங்க வந்து உன் உரிமையை கேட்டேன்னா உன்னை கடவுள் கண்ணை குத்திடுவாருன்னு சொன்னேன்னா நீ என்ன பண்ணுவ?
சொல்லுங்க.
பயப்படுவ. இந்த ஆளு ஏதோ படிச்சிருக்கிறான்ப்பா, இவன் கரெக்டா சொல்றான், கடவுள் நம்ம கண்ணை குத்திடுவாங்கன்னா ஒரு ஜெனரேஷன் போச்சு இல்ல, ஒரு இருபது வருஷம் கழிச்சு பாத்துக்கலாம்ல. நான் கடவுள் யார் கண்ணை குத்தி இருக்கு?
கடவுள் பேரை சொல்லி நிறைய பேர் கண்ணை குத்தி இருக்கிறாங்க, ஆனா கடவுள் கண்ணை குத்துனது இல்ல.
ஏன்னா கடவுள்ங்கிறவன் வந்து நியாயமா பண்றவன் தானே. இப்ப கடவுள்ங்கிறவன் எல்லாம் தெரிஞ்சு எல்லாம் பண்றவன் இறைவன் தானே அவன். அப்ப ஒரு ஆள் தப்பே பண்ணாதவனை மட்டும் பருப்புல எப்படி கண்ணை குத்துவோம்? அண்டு நான் எந்த நான் எந்த எந்த அம்மாவுக்கு பிறக்கிறேன் நான் முடிவு பண்ணிட்டு பிறக்கிறேன்னா அது ஒரு லாட்ரி தானே.
ராகுல்
எங்க அம்மா வயிற்றுல பிறந்தது நான் ஒரு லாட்ரி சீட்டு ஜெயிச்சது தான் அது. அந்த லாட்ரி சீட்டு நான் ஜெயிச்சதுனால நான் சுப்பீரியர்னு சொல்ல முடியாது. அது நார்த் இந்தியாவில் புரியறதுக்கு டைம் ஆகுது. அவ்வளோதான் நான் சொல்ல வரேன்.
மிக்க நன்றி.
நன்றி.